அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நாளை ஆடி மாத ஏகாதசி செல்வ வளங்களை பெற விரதமிருந்து எப்படி வழிபடலாம், வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாதங்களில் நான்காவது மாதம் ஆடி மாதம். ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்றும் அம்பாள் மாதம் என்றும் கூறுவர். இந்த மாதத்தில் வரும் செவ்வாய் மற்றும் வெள்ளி சிறப்பான நாட்களாக கருதப்படும். ஆடி மாதத்தில் பல பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றது. நாளை வருகின்ற ஏகாதசியானது மகாவிஷ்ணுவை வழிபடுவதற்கு உகந்த நாள். சஷ்டி விரதம், வெள்ளிக்கிழமை விரதம், சனிக்கிழமை விரதம், அமாவாசை விரதம், பௌர்ணமி விரதம் என்று பல வகையான விரதங்கள் இருந்தாலும் ஏகாதசி விரதத்துக்கு தனித்துவமான மகத்துவம் உண்டு. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி மற்றும் அமாவாசையை அடுத்து வரும் பதினொன்றாம் நாள் ஏகாதசி தினம் என்று அழைக்கப்படுகிறது. அமாவாசையை அடுத்து வரும் ஏகாதசி சுக்லபட்ச ஏகாதசி அல்லது வளர்பிறை ஏகாதசி என்றும், பௌர்ணமியை அடுத்து வரும் ஏகாதசி கிருஷ்ணபட்ச ஏகாதசி அல்லது தேய்பிறை ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. ஏகாதசி அன்று விரத முறையை பின்பற்றி வழிபாடு செய்வதால் உடல் மற்றும் உள்ளம் தூய்மையடைகிறது. ஆடி மாதத்து வளர்பிறை ஏகாதசி சயனி என்றும் தேய்பிறை ஏகாதசி யோகினி என்றும் பெயர் பெற்றுள்ளது. இந்த ஏகாதசிகளில் விரதம் அனுஷ்டிப்பவர்களுக்கு அன்னதானம் வழங்கியதற்கு நிகரான பலன்கள் கிடைக்குமா? சரி, இந்த யோகினி ஏகாதசி தினத்துல நாம என்ன பண்ணலாம்? யோகினி ஏகாதசி அன்னைக்கு நாள் முழுக்க துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தி மகாவிஷ்ணுவை வழிபட அனைத்து நற்பலன்களையும் அடைவதோடு தீராத நோய்களிலிருந்தும் விடுபடலாம் என்பது நம்பிக்கை. யோகினி ஏகாதசி அன்று விரதமிருந்து பெருமாளை வணங்கினால் கடந்த காலங்களில் செய்த பாவங்களிலிருந்து விடுபடலாம். அதோடு மகிழ்ச்சி, செல்வ வளம் ஆகியவையும் பெற்று சிறப்பான வாழ்க்கை அமையும். வழிபடக்கூடிய முறை என்ன தெரியுமா? யாகம் வளர்த்தல், பூஜை செய்தல், அபிஷேகம் செய்தல், நைவேத்தியம் படைத்தல், கோயிலுக்கு சென்று வேண்டிக் கொள்ளுதல் என்று பல்வேறு இறை வழிபாட்டுச் சடங்குகள் இருந்தாலும் அவற்றில் முக்கியமானது உண்ணா நோன்பிருந்த இறைவனை வழிபடுவதே ஆகும். மக்கள் கடைபிடிக்கும் ஒவ்வொரு விரதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருந்தாலும் அவற்றில் முக்கியமானது ஏகாதசி விரதம். திருமாலின் அருளை பெறுவதற்கு எளிய வழி ஏகாதசி விரதம் இருத்தல் ஆகும். ஏகாதசி தினத்தன்று காலையிலேயே குளித்துவிட்டு விஷ்ணுவை வணங்கி விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். முழு நாளும் உணவருந்தாமல் இருக்க முடியாதவர்கள் பழங்கள், பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து உண்ணலாம். இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் ரங்கநாதர் ஸ்துதி முதலியவற்றை பாட வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவற்றாலான உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏகாதசி விரதம் இருந்தால் பாவங்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியமாகும், வீட்டில் செல்வம் பெருகும், சந்ததி வளரும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் பசுக்களுக்கு பூஜை செய்து அகத்திக்கீரையை அளித்தால் லட்சுமி கடாட்சம் கிட்டும். இந்த நாளில் அன்னதானம் செய்தால் நன்மைகள் பல கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்நாளில் ஏழைகளுக்கு வஸ்திர தானம் செய்வதால் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். ஏகாதசி அன்று விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் ஏகாதசி அன்று பெருமாளுக்கு பூஜை செய்து வழிபடலாம். என்ன சொந்தங்களே, ஆடி மாத ஏகாதசி தினத்தை பற்றி நீங்க இப்ப தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த ஏகாதசிக்கு யாரெல்லாம் விரதம் இருக்க போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.